கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். துன்மார்க்கன் மரித்து போனாலோ அழிந்து போனாலோ உலகம் என்னப்படும், ரொம்ப சந்தோஷப்படும் இல்லையா? ஆனால் உருவாக்கின தேவன் அதை நினைத்து வருத்தப்படுகின்றார். வேதத்துல நம்ம வாசிக்கிற பொழுது எசேக்கியேலின் புஸ்தகம் அதனுடைய பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவு பிரியமோ, அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பது அல்லவோ எனக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் என்பதாக வேதத்துல பார்க்கின்றோம். இதிலே தொடர்ந்துள்ள வசனங்களை நாம் இருபதாவது வசனம் முதல் அந்த அதிகாரம் முடிகிறது வரை நம்ம வாசித்தோமே ஆனால் கர்த்தர் என்ன தெரியுமா சொல்லி இருக்கின்றார்? ஒரு துன்மார்க்கன் மரித்து போகிறதையோ அழிந்து போகிறதையோ நான் விரும்பல. அவன் தன்னுடைய பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பி என்னுடைய பாவத்தை மன்னியும் கர்த்தாவே என்று சொல்லி என்னுடைய பாதத்துல வந்து அவன் விழுவானே என்றால், தன்னுடைய எல்லா பாவத்தையும் அறிக்கையிட்டு மனம் திரும்பி நீதியானவைகளை செய்வதற்கு அவன் வழிகளை அவன் ஒப்பு கொடுப்பானே என்றால், அவன் செய்த பாவத்தின் நிமித்தம் நான் அவனை அழிக்க மாட்டேன். மனம் திரும்பி வந்து நீதிகளை செய்ததின் நிமித்தம் அவனை பிழைக்க பண்ணுவேன், அவனுக்கு நித்தியத்தை கொடுப்பேன் என்றுதான் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைகளை நம்ம பார்க்கிறோம். அதே வேளையில அதே அதிகாரத்துல நம்ம வாசிக்கிற பொழுது ஒரு நீதிமான் தன் நீதியை விட்டு வழி மாறி துன்மார்க்கமான ஜீவிதத்துக்குள் போகிற பொழுது அவன் செய்த நீதி நிமித்தம் நான் அவனை காப்பாற்ற மாட்டேன். அவன் நீதியை விட்டு அநீதிக்கு போய் துன்மார்க்கத்தை செய்தபடியினால் அவன் செய்த காரியங்களுக்கு ஏற்ற பலனின்படி அவன் சாகவே சாவானே தவிர நீதி செய்த நிமித்தம் பிழைக்க முடியாது என்றும் தெளிவாக வேதத்துல சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். என் அன்புக்குரியவர்களே, இந்த உலக கண்ணோட்டத்தில் ஒரு தவறு செய்கிற ஒரு மனிதனை நம்ம பார்க்கிற உடனே இவன் எல்லாம் இப்படி இருக்கிறானே என்று சொல்லியும் இவனுக்கு ஏதாவது ஒரு அழிவு வர வேண்டும் என்று சொல்லியும் நம்முடைய இருதயத்திற்குள்ளும் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பேச வார்த்தைகள் எழும்புகிறது. ஆனால் தேவன் என்ன தெரியுமா சொல்லுகின்றார்? அப்படி அல்ல, அவன் தன்னுடைய துன்மார்க்கத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது என்று அவர் கற்றுக் கொடுக்கிறார். அப்படி அவன் மனம் திரும்பி வருகிறது தான் என்னுடைய விருப்பமே தவிர அவன் துன்மார்க்கத்தில் அழிந்து போகிறது என்னுடைய விருப்பம் இல்லை என்றும் கர்த்தர் பேசுகிறதை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அதே அதிகாரத்துல அவர் இருபத்தி மூன்றாவது வசனத்துல முப்பத்தி இரண்டாவது வசனத்துல சொல்லுகின்றார், மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள், சாகிறவனுடைய சாவை நான் விரும்புகிறதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, எவ்வளவு அன்பான தேவன். நம்ம அநேக நேரங்கள்ல தவறு செய்கிற பொழுது, கட்டளைகளை மீறி வாழுகிற பொழுது தேவ கோபம் நமக்கு எதிரே வருகிறது உண்மைதான்.
அவர் நம்மை சுட்டி காட்டுகிறாரு. நீ பேர்பட்ட வழி மாறி நீ போகிற, இது உன்னுடைய வாழ்க்கைக்கு ஆபத்தாக முடியும் என்று நம்மை நினைப்பூட்டும் படிக்கு தான் பல நேரங்களில் தேவனுடைய சிக்ஷை நமக்கு நேராக கடந்து வருகிறது. ஆனா அந்த சிக்ஷையிலே நம்ம அழி அழிந்து போகணும்னு அவர் நினைக்கல பாருங்க. தாயுள்ளம் கொண்ட தேவன். ஆகையினால் அவர் சொல்லுகின்றார், எத்தனையோ பாவங்களை செய்கிற மனுஷனாக இருந்தாலும் மனம் திரும்பி வந்து என்னை அப்பான்னு கூப்பிட்டு அவன் செய்ததை அறிக்கையிட்டு ஒப்பு கொடுத்து நீதியானவைகளை செய்ய ஆரம்பித்தால் நான் அவனை பிழைக்க பண்ணுவேன் என்று கேட்கிறேன். அன்புக்குரியவர்களை, ஒருவேளை உங்க வாழ்க்கையில நீங்க தேவனுக்கு பிரியம் இல்லாதவைகளை செய்து கொண்டிருப்பீர்களே ஆனால் தேவன் உங்களை வெறுக்கவில்லை, அவர் வாஞ்சிக்கிறார். அவருடைய வாஞ்சை அவருடைய பிள்ளைகளாக நீங்கள் மாற வேண்டும் என்பதுதான். என்ன தவறு நீங்க செய்திருந்தாலும், துரோகம் செய்திருக்கலாம், அநியாயம் செய்திருக்கலாம், அந்த அப்பா கிட்ட உண்மையா அந்த மனது நீங்க ஒப்பு கொடுத்து மனம் கசந்து அழுது அவர்கிட்ட நீங்க வந்துட்டீங்கன்னா புது இருதயத்தையும் புது ஆவியையும் அவர் கொடுப்பார். அவர் தெளிவாக சொல்லுகிறார் பாருங்க, முப்பத்தி ஒன்றாவது வசனத்திலே, நீங்கள் துரோகம் பண்ணின உங்களுடைய எல்லா துரோகங்களையும் உங்கள் மேல் இராதபடிக்கு விலக்கி உங்களுக்கு புது இருதயத்தையும் புது ஆவியையும் உண்டு பண்ணி கொள்ளுங்கள் என்று அவர் நம்மை பார்த்து பேசுகின்றார். புது இருதயத்தையும் புது ஆவியையும் அவர் ஒருவரால மட்டும்தான் கொடுக்க முடியும் இல்லையா? நம்ம என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் நம்ம உள் மனசாட்சி ஒன்று குத்தி கொண்டே இருக்கும், மாறு வேஷம் போட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது. ஆனா அந்த அப்பா கிட்ட அதை நீங்க உண்மையா ஒப்பு கொடுத்தீங்கன்னா அப்படி ஒரு குத்துதல் இருக்காது. ஏன்னா தேவன் நம்மை மன்னித்து விட்டார் இல்லையா? புது இருதயத்தை கொடுத்துட்டாரு, புது ஆவியை கொடுத்துட்டாரு. இன்னைக்கு யாருக்கெல்லாம் புது இருதயம் புது ஆவி வேண்டும் என்று நீங்க விருப்பத்தோடு கூட இருக்கிறீங்கன்னா எல்லா தேவனுக்கு பிரியமற்ற காரியங்களை அறிக்கையிடுங்க, ஒப்பு கொடுங்க, வழியை மாற்றுங்க, அவருக்கு உகந்ததாக வாழ்வதற்கு சீரமைத்துக் கொள்ளுங்க. நிச்சயமாகவே தேவன் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்து அவர் நீதிமானென்று உங்களை அழைத்து உங்களுக்கு வாழ்க்கையில பிழைப்பை உண்டு பண்ணி அவர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். எந்த மாற்றமும் இல்லை. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, துன்மார்க்கன், பாவி, விபச்சாரக்காரன், அநியாயம் செய்கிறவன், கொலை கொள்ளை செய்கிறவன் என்று நாங்கள் எங்கள் உள்ளத்திலிருந்தும் எங்களுடைய எல்லா நிலைகளிலிருந்தும் மனிதர்களை ஒதுக்கி வைத்தாலும் அந்த மனிதன் மனம் திரும்பி வந்தால் நீர் பிள்ளை என்றுதான் அவனை ஏற்றுக்கொண்டு மறுவாழ்வு கொடுக்கிறீரே தவிர செய்த பாவத்தையும் அநியாயத்தையும் சுட்டி காட்டி அவனை நீர் வெறுத்து தள்ள மாட்டீர் என்று நீங்க பேசுகிறீங்க அப்பா. அதே போல ஒரு நீதிமான் என்று அப்பா உண்மையானவைகளை கை கொள்ளுகிற ஒரு மனிதன் பாதியில் விலகி போகிற பொழுது அதை செய்த நீதியை அல்ல, அவன் செய்கின்ற பாவத்துக்கேற்ற பலனை தான் அடைவான் என்றும் எச்சரிப்பையும் கொடுக்கிறீங்க அப்பா. ஆகையினால் நான் நீதியாக இருக்கிறேன் என்று சொல்லி அசட்டைத்தனமாக வாழாத படிக்கு, துன்மார்க்க ஜீவிதத்திலே அப்படி அழிந்து போக வேண்டும் என்று நினைக்காத படிக்கு, தேவனுடைய பார்வையிலே புது இருதயத்தோடும் புது ஆவியோடும் கர்த்தருக்குள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் பிழைத்து இருக்கும்படிக்கு தேவனே உமக்குள் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே புது சிருஷ்டியாக செயல்பட கிருபை அளிக்க வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.